வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், பகல்காம்ல நடந்த கொடூர தீவிரவாத தாக்குதல் எதிரொலியாக பாகிஸ்தானோடு போடப்பட்ட சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தத்தை நம்ம நிப்பாட்டி வச்சிட்டோம். பாகிஸ்தான் கதறி இருக்காங்க, தயவு செஞ்சு தண்ணீரை நிப்பாட்டாதீங்க. ஏன்னா சிந்து நதியை தான் பாகிஸ்தான் அறுபது சதவீதத்துக்கு மேலே நம்பி இருக்காங்க. இப்போ அந்த தண்ணியை வேற இந்தியா நிப்பாட்டி பிடிச்சா கதறி இருக்கானுங்க. இந்தியா திட்டவட்டமாக மோடி சொல்லிட்டாரு, தண்ணீரும் ரத்தமும் ஒரே நேரத்தில் போக முடியாது. முதல்ல தீவிரவாதத்துக்கு அடைக்கலம் கொடுக்கறது, தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்றதை நிறுத்துங்க, அதன் பிறகு பார்க்கலாம் அப்படின்னு நம்ம இந்தியா திட்டவட்டமாக சொல்லிட்டோம். இப்போ பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு விதமான பதட்டம் உருவாயிருக்கு. இந்தியா பாட்டுக்கும் சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தத்தை நிப்பாட்டி விட்டாங்க. இன்னொரு பக்கத்து ஆப்கானிஸ்தான் இருக்காங்க பார்த்தீங்களா, ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய தலிபான் கவர்மெண்ட் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஆப்கானிஸ்தான்ல இருந்து பாகிஸ்தானுக்கு போகக்கூடிய துணை நதிகளை தடுத்து அணைகள் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்கானிஸ்தானும் முடிவெடுத்திருக்காங்க. ஆப்கானிஸ்தான்ல இருந்தும் பாகிஸ்தானுக்கு இனி தண்ணீர் போகக்கூடாது, இந்தியா நிப்பாட்டின மாதிரி நம்மளும் நிப்பாட்டணும், அணையை கட்டி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து அதற்கு இப்போ வசூல் பண்ணிக்கிருக்காங்க ஆப்கானிஸ்தான். இப்போ இதனால பாகிஸ்தானு கதறி இருக்கு. பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய சிந்து மாகாணத்துல ஒரு பெரிய போராட்டத்தை மக்கள் வந்து நடத்திருக்காங்க. இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா தண்ணீர் இல்லாம நாங்க நடுத்தெருவுக்கு வந்துருவோம், தண்ணீர் இல்லாம பல உயிரிழப்புகள் ஏற்படும், பாகிஸ்தான் கவர்மெண்ட் என்ன பண்ணிக்கிறீங்க, பாகிஸ்தானை சுத்தி உருவாயிருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை எப்படி சால்வ் பண்ண போறீங்க, தீர்வு கொடுங்க அப்படின்னு சிந்து மாகாணத்துல மக்கள் போராட்டத்துல குதிச்சிருக்காங்க. ஆல்ரெடி பலூச்சிஸ்தான் தனி நாடாக அறிவிச்சிட்டாங்க. அதனைத் தொடர்ந்து சிந்து மாகாணத்துல இருக்கிறவங்களும் எங்களுக்கு தனி நாடு வேணும் அப்படின்னு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்களா. அதுக்கு இதை காரணமா சொல்றாங்க, பாகிஸ்தானை நம்பி இருந்தா தண்ணி கூட நமக்கு கிடைக்காது, அதனால நமக்கு தனி நாடு வேணும் அப்படின்னு சிந்து மாகாண மக்களும் இப்ப குரல் எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்று பா பாகிஸ்தானை கண்டித்து பல இடங்கள்ல போராட்டம் நடந்திருக்கு. அதுல சிந்து மாகாணத்துடைய உள்துறை அமைச்சருடைய வீடு தீய வச்சு கொளுத்தப்பட்டிருக்கு. இது பாகிஸ்தானுக்கு பெரிய கதறலை ஏற்படுத்தியிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் டெல்லி போறாருல, நிதி ஆயோக் கூட்டம் இருபத்தி நாலாம் தேதி நடக்குது. அதுல கலந்து கொள்வதற்காக முதலமைச்சர் டெல்லி போறாரு அப்படின்னு திமுக விளக்கம் கொடுத்தாங்க. பாஜக அதிமுக கேட்டாங்க, லாஸ்ட் ரெண்டு மூணு வருஷமா ஸ்டாலின் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிச்சாரு. ஏன்னு கேட்டா மத்திய அரசாங்கம் தமிழகத்தை புறக்கணிக்கிறது, அதனால மத்திய அரசாங்கம் நடத்தக்கூடிய இந்த கூட்டத்தையும் நாங்க புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் விளக்கம் கொடுத்தாரு. இப்ப மட்டும் எதுக்காக டெல்லி போறாரு, நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்துக்கிறாரு, ஏன்னா புதுசா அக்கறை வந்திருக்கு, எதுக்காக போறாரு அப்படின்னா அமலாக்கத்துறை டாஸ்மாக் விவகாரம் தொடர்பாக ரைடுக்கு மேல ரைடா நடத்திட்டு இருக்காங்க. ஆகாஷ் பாஸ்கரன்ல இருந்து ரத்தீசுடைய பேர் வரைக்கும் அடிபடுது. ஸோ இதுல இருந்து காப்பாற்றிக் கொள்வதற்காக தான் முதலமைச்சர் டெல்லி பயணம் மேற்கொள்கிறார் அப்படின்னு பாஜக அதிமுக நேற்று பதிவுகள் போட்டுக்கு இருந்தாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். இப்போ விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, edappadi palanisamy அவர்கள் மற்றும் ஸ்டாலின் அவர்களுக்கு இடையே பெரிய வாக்குவாதம். ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரைடுக்கு பயந்து பாஜகவோடு கூட்டணியே கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிருந்த அதிமுக ஒரு ரைடுக்கு பயந்து அதிமுக பாஜகவோடு கூட்டணிக்கு போயிட்டாங்க அப்படின்னு ஸ்டாலின் விமர்சனம் பண்ணியிருக்காரு. edappadi palanisamy என்ன பதில் கொடுத்திருக்காருன்னா, கடந்த காலத்துல அறிவாலயத்துடைய ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா சிபிஐ ரைடு வந்து நடந்துச்சு. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா கூட்டணி குறித்த மற்றும் தொகுதி பங்கீடு குறித்த விவகாரம் பேசி முடிக்கப்பட்டுச்சு திமுக காங்கிரஸ் இடையே. காங்கிரஸ் சிபிஐயை அனுப்பி இந்த கூட்டணி டீலிங்கை வந்து முடிச்சாங்க. அப்ப ரைடுக்கு யாரு பயந்தது அப்படின்னு சொல்லிட்டு edappadi palanisamy கேள்வி எழுப்பியிருக்காரு. இதெல்லாம் பெரிய பஞ்சாயத்துங்க. இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SUN NEWS ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. தமிழ்நாட்டின் நியாயமான நிதி உரிமையை நிதி ஆயோக் கூட்டத்தில் வெளிப்படுத்தவே டெல்லி பயணம் மேற்கொள்றேன் அப்படின்னு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. என்னாலும் உரிமையை உரிமை கொடியை நான் வந்து ஏந்துவேன், ஊர்ந்து போக மாட்டேன் அப்படின்னு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. ஸ்டாலினுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க? முதலமைச்சர் டெல்லி போறாருல, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க SUN NEWS. கேள்வி கேட்டு ஆப்ஷன் கொடுப்பாங்களே, அதுல ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் மாநில உரிமைக்கான முழக்கம், ரெண்டாவது ஆப்ஷன் எடப்பாடிக்கு பதிலடி, மூணாவது ஆப்ஷன் சர்ச்சைகளுக்கு முடிவு கட்ட. இந்த மூணு ஆப்ஷனை மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இதுதான் நியூட்ரல் சேனலா? ஒரு கேள்வி கேட்டா, இப்போ எலெக்ஷன்ல திமுக ஜெயிக்குமா அப்படின்னு கேள்வி கேட்டா ஏ ஜெயிக்கும், பி ஜெயிக்காது, இப்படி கேள்வி கேட்டால் அது வாஸ்துவம். ஆனால் இவங்க கேள்வியை எப்படி தெரியுமா தமிழக மீடியாக்கள் கேட்பாங்க? திமுக ஜெயிக்குமா ஜெயிக்காதான்னு கேட்க மாட்டாங்க. திமுக எத்தனை தொகுதிகளுக்கு மேல வெற்றி பெறும், எடுத்து வெற்றி பெறும்? ஆப்ஷன் ஏ நூத்தி முப்பத்தி நாலுக்கு மேல, ஆப்ஷன் பி நூத்தி ஐம்பதுக்கு மேல, ஆப்ஷன் சி நூத்தி எழுபத்தஞ்சுக்கு மேல, ஆப்ஷன் டி இருநூறுக்கு மேல. இவங்க தமிழக மீடியாக்கள் கொடுக்கக்கூடிய ஆப்ஷனே அப்படிதான் இருக்கும். அவங்க கொடுக்கக்கூடிய ஆப்ஷனே திமுகவுக்கு ஃபேவரா தான் இருக்கும். SUN NEWS அப்படி ஆப்ஷனை கொடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாம் இன்னைக்கு டிஎன் பாலிடிக்ஸ்ல பேசு பொருளா மாறி இருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக இடி ரைடு நடத்திக்கிட்டு இருக்காங்களே. இப்போ சுப்ரீம் கோர்ட்டு இடி உடைய இன்வெஸ்டிகேஷனுக்கு இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் பார்க்கலாம். இப்போ முக்கியமா டாஸ்மாக் உடைய ரைடுல பல அதிர்ச்சியான விஷயங்கள் தெரிய வந்திருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. அதுல முக்கியமா டாஸ்மாக் பார் இருக்குல்ல, அதை டெண்டர் விடுவதில் ஒரு மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய பார்களில் முப்பதுல இருந்து நாற்பது சதவீதத்துக்கு மேல மோசடி செய்யப்பட்டு டெண்டர் ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது அமலாக்கத்துறையுடைய விசாரணையில தெரிய வந்ததாக நிறைய ரிப்போர்ட்ஸை பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.